வணக்கம். செல்வகுமாரின் 2025 ஜூலை 31 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த அறிக்கையை இதுவரை அறியாதவர்களுக்கு ஃபார்வர்ட் செய்திடுக. வரக்கூடிய ஆகஸ்டிலே சராசரிக்கும் அதிக மழை இருக்கிறது. அணைகளை நிரப்பி இருக்கக்கூடிய மழை தமிழ்நாட்டில் ஏரி குளங்களை நிரப்புவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. இடி மின்னலுடன் மாலையில் மழை பொழிவை கொடுக்க போகிறது. மதியம் வந்துவிட்டால் தென் மாவட்டங்களில் தொடங்கும் மழை, மாலையில் டெல்டா உள் மாவட்டங்கள் என்று தொடங்கி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் மழைப்பொழிவை பரப்பிலே பரவலாக்கி இடி மின்னலுடன் கொடுக்க போகிறது. வளிமண்டல சுழற்சி உருவாக ஆயத்தமாகிவிட்டது. நாளை உருவாகிறது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி. நாளையே ஆகஸ்ட் 1 ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை தொடக்கும். நேற்றே தூறலை கொடுத்தது. இன்றைக்கு கண்டிப்பாக மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள டெல்டா பகுதிகள் மற்றும் சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். நாளை கொஞ்சம் தீவிரமடையும். 2ஆம் தேதி உறுதியாக பரவலாக பல இடங்களிலே பலத்த இடிமின்னலுடன் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 2ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்டிலே பெரும்பாலான இடங்களிலே தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடங்களில் மட்டும் பெய்யாமல் காற்று பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் இதுவரை மழைப்பொழிவு கொடுக்காத பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதில் ஆகஸ்ட் 2, 3, 4, 5 எல்லாம் வியப்பூட்டும் இடிமின்னல், முற்பகலிலே வியர்வையும் புழுக்கமும், மதியத்திலே ஆங்காங்கே தொடங்கும் மழை, மாலையில் தீவிரம், இரவு நள்ளிரவு அதிகாலை வரை இடி முழக்கத்துடன் நெருப்பு பிழம்பு போல் ஒரு மின்னலையும் கொடி மின்னலையும் வியப்பூட்டும் வகையிலே வரக்கூடிய நாட்களிலே கொடுக்க இருக்கிறது. மழைப்பொழிவு அறியாமல் பல்வேறு பணிகளை திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக உப்பளப்பணி. உப்பளப்பணிக்கு மழை பெய்தால் உப்பு கரைந்துவிடும். வரக்கூடிய நாட்களிலே உப்பு பாத்தியிலே நீர் தேங்கும் அளவிற்கு மழை இருக்கிறது என்பதை அறிந்து தட ஆரம்பாக்கம், ஆரல், அதாவது பழவேற்காடு, மரக்காணம், வேதாரண்யம், தூத்துக்குடி மற்றும் அனைத்து இந்த ராமநாதபுர கடலோர பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, உப்பள பகுதிகளுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை எடுத்திடுங்கள். உப்பு பாத்தியில் இருக்கக்கூடிய உப்பை வாரி பாதுகாத்திடுங்கள். அறுவடை பணியை விரைந்து முடித்திடுங்கள். நனைத்துவிடும், அடுத்த நாள் காய்வதற்குள் அடுத்த மழை வந்துவிடும். நாள் முழுவதும் வாய்ப்பு வழங்காது. இனிமேல் மிரட்டும் வானம் அல்ல. கருத்த மேகம் கலைந்து கொண்டிருந்தது. கருத்த மேகம் மழை என்ற கனவை களைத்து கொண்டு, தன்னையும் களைத்து கொண்டு காணாமல் போய்கொண்டிருந்த நிலையை உங்களுக்கு நம்பிக்கை இழக்க செய்திருந்தது. இனிமேல் கருத்ததும் தூறல், கருத்ததும் இடிமழை, கருத்ததும் இடிமின்னல் கனமழை என்று மாறிவிடும். இப்படி இனிமேல் கொஞ்சம் மேகம் இருந்தாலும் கொஞ்சம் தூறலாவது கொடுக்கும். மேகத்துக்கு ஏற்ற மழை இருக்கும். வரக்கூடிய நாட்கள்ல கடுமையான மிரட்டும் மேகமும் மிரட்டும் இடிமின்னலும் இருக்கும் என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் மதியம் வந்துவிட்டால் தென் மாவட்டங்களில் மழை தொடங்கி மாலை வந்தால் உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று வடகடலோரத்திற்கு முன்னிரவு, நள்ளிரவு, அதிகாலை என்று கடலோரம் அதிகாலை வரை மழை பொழிவை கொடுத்து விலக இருக்கிறது. இது அறியாமல் அறுவடையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு இடங்களிலே பில்லர் குழியை தோண்டி அதை பில்லர் போடாமல் இருக்கிறார்கள். பல்வேறு இடங்களிலே அன்றைக்குத்தான் பணிகளை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இதில் இடி மின்னல் கூடுதலாக இருக்கும் என்று கூட அறியாமல் பல்வேறு பணிகளை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலே மழை இருக்கிறது. அறுவடையை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இரவில் மாலையில் ஏதேனும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் என்று சில இடங்களிலே குறைந்தபட்சம் பொழிய இருக்கிறது. சில இடங்களிலே நள்ளிரவிலே தொடர் மழையாகவும் தூறல் மழையாகவும் நீடிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பெரும்பாலான நாட்கள் ஆகஸ்டிலே மழைதான். காற்று பகுதிக்கெல்லாம் இனிமேல் கவலைப்பட தேவையில்லை. தென்மேற்கு பருவமழை பொழிந்தாலும் அதே நேரத்தில் காற்று சுழற்சிகள் அடுத்தடுத்து உருவாகி ஆகஸ்டிலே 3 நிகழ்வுகள், மூன்றும் தமிழ்நாட்டிற்கு மழை தரும். வரக்கூடிய ஆகஸ்ட் 10 தேதிக்கு மேல் உருவாகக்கூடிய அடுத்த நிகழ்வும் டெல்டா உள்ளிட்ட வடகடலோரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை உண்டு. ஆகஸ்ட் இறுதியிலும் மழை உண்டு. ஆனால் தினசரி உங்களுக்கு கிடைக்காது. சில இடங்களிலே தினசரி கிடைக்கும், சில இடங்களிலே ஒதுக்கி ஒதுக்கி கிடைக்கும். குறைந்தபட்சம் 10 நாட்களுக்கு ஒரு முறை மழை பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சில இடங்களிலே பிரச்சனைக்குரிய பகுதிகளிலே நீண்ட நாட்கள் ஒதுக்கிய பகுதிகளுக்கெல்லாம் இந்த முறை ஒரு நாளாவது நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிடும். ஆனால் கூடுதல் மழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. சொன்னால் நீங்கள் அதிகமாக எதிர்பார்த்து பெரிய அளவிலே திட்டங்களை தீட்டு விவசாய பணியை தொடங்கி விடுவீர்கள் என்ற அச்சம் இருக்கிறது. ஆனால் உண்மையில் வானிலையை கணிக்க போகும்பொழுது நிறைய மழைப்பொழிவிற்குத்தான் சாதகம் இருக்கிறது, நிறைய இடிமின்னலுக்கு சாதகம் இருக்கிறது. கோடை மழைப்பொழிவு போல் லேசான ஒரு காற்றுடன் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொடக்கத்திலே வரக்கூடிய இன்று நாளை தொடக்க நாளிலே லேசாக பொழிந்து ஒதுக்கி கொண்டு போகும். ஆனால் 2ஆம் தேதி ஒதுக்காத மழைப்பொழிவு. ஒதுக்குதல் என்பது மிக குறைவாக இருக்கும், பொழிதல் என்பது பரவலாக இருக்கும். ஆகவே 2ஆம் தேதி வரை பொறுமை காத்திடுங்கள். 2ஆம் தேதி ஒதுக்குதல் குறைவாக இருக்கும் பகுதியில் உங்களிடம் ஒதுக்கி இருந்தால் கவலைப்படாதீர். அந்த இடங்களுக்கு 3ஆம் தேதி கொடுத்துவிடும். 4ஆம் தேதி உறுதியாக, 5ஆம் தேதி மிக உறுதியாக கொடுத்துவிடும். ஆகவே அங்கே பெய்து விட்டது நமக்கு, அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, இந்த 2ஆம் தேதியும் நமக்கு பெய்யவில்லை என்ற கவலையில் ஆழ்ந்து விடக்கூடாது. அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, சொன்னபடி வந்துவிட்டது, நமக்கும் வரப்போகிறது. வரக்கூடிய நாட்களில் தீவிரம் என்றார்கள். அந்த நாளில் நமக்கும் பொழியும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். கண்டிப்பாக பொழியும். சந்தேக பார்வையிலே வானிலையை பார்க்காதீர். தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையிலே கொட்டும் என்றோம். கொட்டி அணைகளை நிரப்பிவிட்டது. இன்னும் உபரி நீர் கடலுக்கு போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தென்மேற்கு பருவமழை ஆகஸ்டில் தீவிரம் குறைந்திருக்கும் என்றோம். அப்பொழுது வெப்பச்சலன இடிமழை பொழிவு தலையெடுக்கும் என்றோம். இது வழக்கத்திற்கு மாறான ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகஸ்டில் தான் ஆடிக்காற்று வலுவாக இருக்கும். இந்த ஆண்டு ஆகஸ்டிலே ஆடிக்காற்று குறைவாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை எப்பொழுதுமே ஆகஸ்டில் தான் மேட்டூர் உள்ளிட்ட அணைகளை நிரப்பும். இந்த ஆண்டு மே மாதம் நிரப்பத் தொடங்கி ஜூனிலேயே நிரப்பியது, ஜூலையில் மீண்டும் மீண்டும் நிரப்பியது என்பதை நினைவில் கொண்டு, ஆகஸ்டில் அறிவித்தபடி அமைந்திருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு, கண்டிப்பாக வானிலைப்படி சரியாக நடக்கும் என்பதை அறிந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும். வரக்கூடிய நாட்களிலே மழை பெய்யும் என்ற தகவல் அறியாமல் பல்வேறு பணிகளை அறுவடை மற்றும் பல்வேறு பணிகளை திட்டமிட்டிருக்கூடிய அனைவருக்குமே மாலை இரவு இடிமின்னல் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதை அறிவித்து, அறியாமல் இருப்பவர்களுக்கு அறிவித்து, அவர்களையும் புரிய வைத்து, 5 நிமிடம் தினசரி வானிலை அறிக்கைக்காக அவர்களையும் செலவு செய்ய வைத்து, பல்வேறு பணிகளுக்கு தங்களுடைய நேரத்தை செலவிடும் பொழுது உங்கள் லாபத்திற்கு, உங்கள் விவசாயத்தின் லாபத்திற்கு, உங்களுடைய விவசாயத்தின் திட்டமிடுதலுக்கு அறியாமல் புரியாமல் வானிலையை பார்க்காமல் பல்வேறு நினைவுடன் இருப்பவர்களுக்கு இதை தெரிவித்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட, அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க, மாறுதல் அறிந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்களும் இணைந்திருங்கள். நன்றி.